ஆஹா, நல்ல ஒரு இறக்கம், படிக்கட்டு இருக்குது.
யாரும் பார்த்தா தெரியும்.
சூப்பராக இருக்குது பாருங்க. அமைதியான சூழல், நல்லா இருக்கு. ஒரே கலரில் பட்டாம்பூச்சி. அதுக்கு முன்னாடி நம்ம பக்கம் நிறையா பார்க்க முடியும், இப்போ தான் இல்லை. இது என்ன மரம்? இது ஏதோ ஒரு பழம் பழுத்திருக்கு பாருங்க, சின்ன சின்னதாக. காட்டு மிருகம் நிறையா இருக்க வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னு சொல்ல முடியாது, இருக்குதுன்னு சொல்ல முடியாது. கரடி இருக்குன்னு சொல்லி பயம் காட்டுறாரு. ம் தண்ணி வருதுங்க, குளிக்கிற அளவுக்கு தண்ணி வருது. யாரும் கூட்டம் இல்லைன்னு தான் யாரும் உட்காந்துருக்காம சாத்திட்டு போயிட்டாங்க அவங்க. கூட்டம் இருந்தால் இருப்பாங்க. தண்ணி வருது, ஆனால் குளிக்கிற அளவுக்கு தண்ணி இருக்குது. பாண்டிச்சேரியிலேருந்து கிளம்பி ஒரு ஃபால்ஸை தேடி நாம் இவ்வளோ தூரம் வந்திருக்கோம். பார்த்தீங்களா, ஆளை அப்படியே தானாகவே இழுத்துக்கிட்டு போகுது நீர்வீழ்ச்சி. ஊ ஒவ்வொரு ஸ்டெப்பும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அடி அளவுக்கு டவுனாக இருக்குது. இங்கே கொஞ்சம் தண்ணி ஊற்றுற சத்தம் கேட்குது. அதை விட்டால் இங்கே இங்கே தான் வந்து குளிக்கிற மாதிரியான இடம். ஆஹா, சூப்பரில் பாருங்க. இதோ இதான் ஓடுற சத்தம் கேட்குது, அதை கொஞ்சம் ஊற்றுது பாருங்க. என்ன ரொம்ப உயரத்தில் இருக்காங்க, வரல, என்னாச்சு?
இங்கே என்ன ஏதோ எழுதியிருக்காங்க, என்ன எழுதியிருக்காங்கன்னு பார்க்கலாமா? இது கருவேப்பிலை தானே? ஆமாம், கருவேப்பிலையே தான். இங்கே பாருங்கள், இது காட்டு கருவேப்பிலை, எங்கே பார்த்தாலும் வளர்ந்துருக்குது. அதாவது இந்த இடத்தை தாண்டி செல்ல வேண்டாம், மிகவும் ஆழமான பகுதி, மிகவும் ஆபத்தான பகுதி, இந்த பக்கம் போக வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த பக்கம் ஒரு பெரிய பள்ளம் இருக்கிற மாதிரி தெரியுது. எச்சரிக்கை எச்சரிக்கைன்னு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? இதை தாண்டி போகக்கூடாது. ஆ, ஒரு பெரிய பள்ளமே இருக்குது பாருங்க அங்கே, பார்த்தீங்களா? வாவ். ஏன்னா சில பேர் ஆர்வ கோளாறில் அங்கே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த எட்ஜில் போய் நான் குளிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பாறையில் ஏதாவது வழுக்குச்சுனாக்கா பள்ளத்தில் விழுந்துருவீங்க, ரிஸ்கியூ பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதனால் பச்சைமலை ஃபாரஸ்ட்டுக்குள்ளார நாம் ஒரு அட்வென்ச்சர் ட்ரிப் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சூப்பர். அங்கே போகக்கூடாதுங்கிறது தான் நல்ல ஒரு அருமையான முடிவு. அந்த எட்ஜுக்கு எந்த காரணத்தை கொண்டும் நான் போக மாட்டேன். பார்த்தீங்களா, தண்ணியோட அளவு ரொம்ப கம்மியாக இருக்குது. வாவ், தண்ணி அதிகமாக வர நேரத்தில் இங்கே எக்கச்சக்கமான தண்ணி வரும். இந்த இந்த பாறையை மறைக்கிற அளவு கூட வரலாம். அதனால தான் அங்கே போக வேண்டாங்கிறாங்க அவங்க. இங்கே ஒரு பெரிய பள்ளமே இருக்குது. இந்த மாதிரி இடங்கள்ல நாம் எந்த ரிஸ்க்கும் எடுக்கக்கூடாது. அதனால் திரும்பி போயிடலாம். சார் என்ன சார் பண்ணுது? தண்ணி கம்மியாக இருக்குது சார் ரொம்ப. வாங்க கை கொடுக்குவா. அட் ஏன்னா இப்போ நான் பாருங்கள் நார்மலான ஆள், எனக்கே அது இறங்க சிரமமாக இருக்குது.
யாருக்கு தான் கஷ்டம்.
ஏறது ஒரு மாதிரி. அது அங்கே இருக்கார்.
தண்ணி ரொம்ப கம்மியாக இருக்குதுங்க. இங்கேருந்து நம்மளால் பார்க்க முடியுது. தண்ணி சும்மா லேசாக தான் விழுது, அதிக அளவில் இல்லை. அப்பா, இது கிடையாது. அங்கே அந்த இடம் அந்த சில்வர்லாம் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அங்கே தான். அதனால தான் சாத்தியிருக்காங்க போல். பாறையில் பாசி அதிகமாக இருக்கிறதுனால வழுக்கும், அதனால் நம்ம பார்த்து தான் போகணும். பார்த்தீங்களா, இதுதான் இப்போ இருக்கிற கரண்ட் சுச்சுவேஷன். குளிக்கலாம், பட்டு நம்ம எதிர்பார்த்த அளவுக்கெல்லாம் இதில் குளிக்க முடியாது. ஏதோ குளிக்கலாம், ஆனால் ஃபால்ஸில் குளிக்கிற மாதிரி இருக்குமான்னு கேட்டிங்கன்னா இருக்காது. தண்ணி அளவு ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது, அதனால தான் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க போல். அவங்கக்கிட்ட கேட்டபோது தண்ணியோட அளவு கம்மியாக இருக்கிறதுனால யாரும் வர்றதில்லை, அதனால தான் நாங்கள் சாத்திட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாங்கள் இவ்வளோ தூரம் வந்துட்டோமே குளிக்கணும்னு கேட்டதுக்கு அவங்க இந்த வழி வழியாக போய் குளிச்சுக்கோங்க, ஆனால் தண்ணி வந்து கம்மியாக தான் வருது அப்படின்றாங்க. ஆனால் குளிக்கணும் தான், எப்படி குளிக்காத போக முடியும்? அதனால் நம்ம குளிச்சுட்டே போகலாம். இதுதான் வழி. பாதையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ப்ராப்பராகவே போட்டிருக்காங்க. தண்ணி அதிகமாக வரும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த இடம். இந்த பூச்செடியை பாருங்களேன், நல்லா இருக்குல்ல? இது ஒரு கலர். சில அரிய வகை தாவரங்களை வந்து நம்ம இந்த மாதிரி வனப்பகுதிக்குள்ளே மட்டும்தான் பார்க்க முடியும். ஏன்னா ஆல்டிடியூட் உயரமான பகுதியில் வளரக்கூடிய சில வகையான தாவரங்கள் இருக்கும். கயிறு கட்டியிருக்காங்க. இது எவ்வளோ ஆழம்னே சொல்ல முடியாது. அதனால் இங்கே யாருமே இறங்குறது அவாய்ட் பண்ணணும். தண்ணியோட அளவு இப்போ நம்ம பார்க்கலாமா? இது வந்து அநேகமாக ட்ரெஸ் மாற்றுறதுக்கான இடமா இருக்கும். அதுவும் பூட்டி தான் இருக்குது.
மலையிலேருந்து வர தண்ணி தான்.
தண்ணி நல்லா தாங்க இருக்கும்.
பார்த்து வழி பார்த்து குடிச்சு பாரு.
இன்னும் கூட கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கலாம். பட் ரொம்ப மோசமான அளவு இருக்குது தண்ணியோட அளவு.
ஆனால் இது நிறையா ஊற்றிச்சுன்னா சூப்பராக இருக்கும் போல.
ஆ, அது ஃபுல்லாக வரும்னு நினைக்கிறேன் அப்படியே.
அப்படியே கப்பு கப்புன்னு ஊற்றும் போல.
ம்,
அதை தான் போட்டாலும் போட்டுக்கிறாங்க.
மங்களம் ஃபால்ஸ், மங்களம் ஃபால்ஸ்.
ம் ம் இருங்க வரேன். எப்படிண்ணா இருக்குது? ஏன்னா மேலே அங்கே பார்த்தீங்களா எப்படி இருக்கு? தண்ணி ரொம்ப ஜில்லுன்னு இருக்கா? தண்ணி நல்லா இருக்கான்னு கேட்டிங்கன்னா நல்லா தான் இருக்குது. கொஞ்சம் லேசாக தான் ஜில்லுன்னு இருக்குது, ரொம்பலாம் ஜில்லுன்னு இல்லை. குடிக்கிற மாதிரி தான் இருக்குது, குளிக்கிற மாதிரி தான் இருக்குது. பார்த்தீங்களா? அண்ணன் ஒருத்தர் தான் இங்கே மேலே வந்தார், மீதியெல்லாம் கீழே நிற்கிறாங்க. ஒரு எக்ஸலண்ட்டான ஸ்பாட்டுன்னு தான் நான் இதை சொல்லுவேன். பாறைகள் தண்ணியோட அளவு கம்மியாக இருக்கிறதுனால தான் அந்த பாறையெல்லாம் வெளியே தெரியுது உங்களுக்கு. இல்லைனாக்கா வாய்ப்பில்லை. நல்லாயிருக்கு, இந்த வழியாக தான் வரும். பாறை கீரை பெரட்டிச்சுன்னா நமக்கு கஷ்டம். எந்த அளவுக்கு ஸ்டேபிளாக இருக்கும்னு தெரில. ஓகே, இந்த மலைகளில் மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது முன்ன அறிவிப்பு இல்லாமல் தண்ணி திடீர்னு அதிகமாக வரும், பார்த்துருக்கீங்களா? ஆனால் தற்சமயம் அந்த மாதிரியான ஒரு சூழல் இல்லை, ஏன்னா மழை இல்லை இங்கே. அப்படி அந்த மாதிரி சமயங்களில் நாம் இந்த மாதிரி இடத்துல நிற்கிறத தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. இங்கே ஒரு பூச்செடி இருக்குது, நான் காமிக்கிறேன் பின்னாடி, ரொம்ப அழகாக இருக்குது. மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டென்ஸாக மரம், சூப்பர். அந்த வழியாக தான் தண்ணி வந்து வர பகுதி அதுதான். ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம வந்த நேரத்துக்கு இவ்வளோ தான் தண்ணி விழுந்துகிட்டு இருக்குது. ஆனால் குளிக்கலாம். பட் ஒரு ஃபால்ஸில் குளிக்கிற அளவுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இல்லை. ஆனால் நீர்வீழ்ச்சியில் குளிச்சுட்டு போக வேண்டிதான். நல்லாயிருக்கு, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது. என்ன அது என்ன பண்ணா? ஓகே, அப்பா இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நடக்கணும் இங்கே பாறை மேலே, ஏன்னா சில பாறைகள் அன்ஸ்டேபிளாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அப்பா நீர்வீழ்ச்சிகள் இப்படி இருந்து காமிக்கிட்டா நிறைய தண்ணி வரும்போது இந்த இடம் ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
இது பாருங்கள், இது வந்து ஏதோ ஒரு மூலிகை செடி. இதை என்ன சொல்லுவாங்கன்னு தெரில பேர். நாமளும் குளிக்க போகலாம். எங்கே போனார் அவர்? ஓகே, அதில் இறங்கும்போது ரொம்ப கவனமாக இறங்கணும். ஏன்னா வழுக்கி விட்டுதுன்னா பொதுவாக மண் தரையில் விழுறதுக்கும் பாறையில் விழுறதுக்கும் நிறையவே வித்தியாசம் இருக்கும். அதோட இம்பேக்ட்டுங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். இதான் பாருங்களேன், எவ்வளோ கொடுமை பாருங்கள். சூப்பராக ஒரு குழியில் போட்டு முடிச்சிட்டோம். இங்கேருந்து கிளம்ப வேண்டியதான். என்ன ஒரு குறைன்னு பார்த்தீங்கன்னா ஃபால்ஸில் வந்து தண்ணி அதிகமாக வரல, ஆனாலும் குளித்தோம். வேறு வழி இல்லை, நாம் இங்கேருந்து கிளம்பலாம். நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் அங்கே போய் நிற்கிறாங்க, அங்கே ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
அண்ணா நீங்கள் போங்க, நீங்கள் அவர் கூட போங்க.
மணி நீ எடு, நீ நீ.
இல்லை இல்லை, நீ இல்லை இல்லை அவர் கூட. மணி வா.